எஃப்டியில் உங்களுக்கு வருது 5%, 6%. சில ப்ரைவேட் பேங்க் மட்டும் 7% தான் கொடுக்குறாங்க. அதில் 10% டேக்ஸ்க்கு போயிடுது. அதனால விலைவாசி கூட வரமாட்டேங்குது. இன்றைக்கி 100 ரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா, போன வருஷம் 100 ரூவாய்க்கு என்ன பொருள் வாங்கினேன்னு நீங்கள் எழுதி வச்சு பார்த்துருந்தீங்கன்னா, அது இன்றைக்கி 110 ரூபாய்க்கு மேலே இருக்கும். எஃப்டியில் போட்டிங்கன்னா 107 ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்க முடியல. அதனால் மக்கள் எஃப்டியில் பணத்தை போடாமல் ஸ்டாக் மார்க்கெட்டு, தங்கம்னு போடுறாங்க. போன வருஷம் தங்கம் போட்டிருந்தீங்கன்னா இந்த வருஷம் 20%க்கு மேலே ரிட்டர்ன் வருது.
ம்.
ஸோ பணத்தோட வேல்யூவை இந்த அரசாங்கத்தால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாததுனால தான் மக்கள் தங்கத்தில் போடுறாங்க.
ம்.
அரசாங்கம் வேல்யூவை ப்ரொடெக்ட் பண்ணாங்கன்னா நம்ம ஏன் தங்கத்தில் போட போகிறோம்?
ம்.
ஸோ தங்கத்தில் போயிடுச்சுன்னா பணம் பழக்கத்தில் வராது, நின்றுடும் பணம் வெளிநாட்டு.
ம். அது அப்படியே நின்றோம்.
அந்த தங்கத்துக்கு வந்து நீங்கள் டாலர் கொடுத்து தானே தங்கத்தை வாங்கணும். ஸோ அரசாங்கமும் டாலர் வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு காரணத்தினால அரசாங்கத்துக்கு நல்லது இல்லை. ஆனால் மக்களுக்கு நாளைக்கு செக்யூரிட்டின்னு வைங்க. நாளைக்கு ஆத்திரம் அவசரம்னா உங்களுக்கு தங்கம் தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர இவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. யார்? அரசாங்கம் வந்து ஹெல்ப் பண்ணுமா?